Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? பிஸியாக உங்கள் ஒர்க் கிளம்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இனிமே தான் எனக்கு ஒரு டென் ஓ கிளாக் தான் எனக்கு ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் எனக்கு நான் கடந்து வந்த ஒரு சில விஷயங்களை, எனக்கு கிடைச்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னடா மர்சிமா எங்கேருந்து போகிறாங்களா? என்னுடைய மொட்டை மாடியில் தான் என்னுடைய குழந்தைகள் இங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள கீழே கூட்டிகிட்டு போகணும். ஸோ அதுக்காக நான் கிளம்பி வரும்பொழுது மேலேருந்து இந்த வீடியோ போடுறேன். இது எனக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன மர்சிமா சந்தோஷம்னு பேசுகிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? மனுஷங்க நம்ம வாழ்க்கையில எதை தேடி நம்ம ஓடிட்டு இருக்கோம் என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கோமா? டெய்லி காலையிலான வேலைக்கு ஓடுறோம். ஒரு ஒரு எடுத்தோடனே என்ன சொல்கிறோம், நல்ல படிப்பு படிக்கிறோம், நல்ல படிப்பு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். நல்ல வேலை தேடி தேடி அந்த வேலையை கண்டுபிடிச்சிடுறோம். வேலையை வாங்கின பிறகு நல்லா சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சு வீடு, காரு, நகை நட்டு, கல்யாணம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் செஞ்ச பிறகு நம்ம மனசு அமைதியா இருக்கா? என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்ம மன அமைதியோட இருக்கோமா? நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருக்கோமா? சந்தோஷமா இருக்கோமா? எல்லாமே இருக்கே, ஏன் நம்ம வந்து ஒரு மாதிரி மன ஒரு நிறைவு இல்லாம இருக்கிறோம்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஆஹ் ஒரு சிலருடைய தேடல்கள் வந்து எப்படின்னா, எது தேவையோ அதை மட்டும்தான் தேடிட்டே இருப்பாங்க. ஆஹ் சில என்னன்னா ஓடி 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 சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. நைட்டெல்லாம் அந்த ஓடல்லே வந்து படுப்பாங்களா? நைட் படுக்கும் பொழுதும் சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடும், காலையில என்னதும் அந்த தேடலை மறுபடியும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு சிலருடைய வாழ்க்கையாயிடும். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்குன்னு உரிய நேரங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில நல்ல நல்ல விஷயங்கள் அவங்கள கடந்து போறதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கறதுக்கும் நேரம் இருக்காது. அதை அவங்க மனசுல வச்சு சந்தோஷப்படுறதுக்கும் நேரம் இருக்காது. ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, பணக்காரங்களா வாழ்ந்தா ரொம்ப சந்தோஷம், பணம் இருந்தா சந்தோஷத்தை வாங்கிடலாம்னு நினைப்பாங்க. அப்படியா? அது பணக்காரங்க கூட இல்லை பணம் இருக்கிறவங்க கூட வாழ்றவங்களுக்கு தான் தெரியும். போய் வாழ்ந்து பாருங்க, ஒரு ரெண்டு நாள் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க, அவங்க சந்தோஷம் என்னன்னு தெரியும். எத்தனையோ பேர் பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. ஒரு பீரியட் வந்த பிறகு நிறைய சம்பாதிப்பாங்க, பணம் நிறைய சம்பாதிச்சிருவாங்க. அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா சந்தோஷமே இருக்காது. நகை நிறையா வாங்கிடுவாங்க, அவங்க கிட்ட பார்த்தா சந்தோஷமே இருக்காது. வீடு வாங்கிடுவாங்க, பிள்ளைகளெல்லாம் நல்ல நல்ல படிப்புக்கெல்லாம் வைப்பாங்க, அவங்களுடைய சந்தோஷம். அப்போ பணம் வந்து ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்வு கிடையாது. அது ஒரு பார்ட் ஆஃப் நம்ம நீடை ஃபுல்ஃபில் பண்ற ஒரு ஒரு பொருள், அவ்வளவுதான் ஒழிய அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற கீயா கிடையாது. சரி, இப்போ சில பொம்மைகளை வாங்கணும், அது கீ கொடுத்தாதான் அந்த பொம்மை ஓடும். ஸோ அந்த பொம்மை ஓடுறதுக்கு கீ கொடுக்குற சிலது வந்து ஆட்டோமேட்டிக்கு கீழே ஓடிடும். சிலது என்ன பண்ணும், பேட்ரி போட்டாதான் ஓடும். பேட்ரி சார்ஜ் இல்லைன்னா ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம கீ கொடுத்து ஓடுறோம். நமக்குள்ள பேட்ரி இருக்கா, அந்த பேட்டரிக்கு சார்ஜ் இருக்கா, நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கடவுள் படைச்சதுல ரொம்ப அழகானது என்ன தெரியுமா? இதயம், அதாவது நம்ம மனசு. அந்த மனசுக்குள்ள நம்ம என்னத்தெல்லாம் சுமந்துட்டு இருக்கோம்? என்னைக்காவது நம்ம சந்தோஷத்தை சுமந்துருக்கோமா? இல்லையே. எப்ப பாரு மற்ற பிரச்சனைகள், மற்ற கஷ்டம், நிம்மதி இல்லை, அது இல்லைங்க, இது இல்லைங்க, ஐயோ எனக்கு என்னமே இல்லைங்க, என்னவோ தெரிலங்க, வெறுப்பாவே இருக்குங்க, எல்லாம் இருக்குங்க, ஆனா மனசு மட்டும் நிம்மதியே இல்லை. ஏங்க?
எங்க இருக்கு நிம்மதி? எங்க இருக்கு? நம்ம அடுத்த பொருள்களை தேடுறோம்ல. ஒரு சிலருக்கு பணம் வேணும்னா பணம் தேடுறாங்க, ஒரு சிலருக்கு அன்பு இல்லைன்னொன்னே அன்பை தேடுறாங்க. ஸோ எது எதையோ ஒரு சிலர் வேற ஒரு விஷயங்கள் தேடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயம் தேடுறாங்க. ஒரு ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் வந்து பசங்களை கேட்டு கேட்டாராம், கூப்பிட்டு கேட்டாராம், கடவுள் உங்க முன்னாடி வந்தா என்ன கேட்பீங்கன்னு கேட்டாராம். அப்போ அந்த குழந்தைங்கள ஒரு பையன் எழுந்து சொன்னானா, சார் நான் வந்து நல்ல எங்க வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு வீடு வேணும்னு கேட்பேன் அப்படின்னு சொன்னானா. இன்னொரு பையன் எழுந்து சொன்னானா, எங்க அம்மா எங்க அப்பாலாம் ஹெல்த்தியா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டி கேட்பேன் அப்படின்னா. இன்னொரு பையன் சொன்னானா, நான் ஒரு படிச்சு பெரிய ஆளாகணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னே சொல்லும் பொழுது ஆஹ் அந்த ஆசிரியர் கேட்டாராம், அட போங்க முட்டா பசங்களா, நானா இருந்தா என்ன தெரியுமா கேட்பேன், நல்ல அறிவையும் ஆஹ் அதை வச்சு நான் எப்படி வாழணுன்றதையும் கற்றுக் கொடுன்னு கேட்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஒரு பையன் எழுந்து சொல்லுவானா, சார் யாருக்கிட்ட எது இல்லையோ அதை தான் சார் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவானா. உண்மைதானே? நம்ம எது இல்லையோ அதை தானே கேட்கிறோம். அது நமக்கு நிம்மதியை கொடுக்குதான்னு எங்க தேடி இருக்கோம்? இந்த மனசு வந்து அஹ் நம்ம அழகுபடுத்தணும்னு என்னைக்குமே யோசிக்கிறதே இல்லை. முகத்தை ரொம்ப அழகுபடுத்திப்போம், உடம்பெல்லாம் சிக்ஸ் பேக் வச்சு அப்படியே பயங்கரமா அப்படியே பார்த்தாலே வாவ் அப்படின்ற மாதிரி இருப்போம், என்ன அழகுங்க அப்படின்ற மாதிரி இருப்போம். நம்ம மனசு அழகா இருக்கா? வீட்டுக்கு வந்து அவ்வளோ அழகு, நம்ம வெளிப்புற அழகெல்லாம் காமிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்காரும் பொழுது ஒரு வெறுமை இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணணும்? மனசை அழகுபடுத்தணும். இப்போ என்ன குட்டி சந்தோஷம் என்ன நீங்க கேட்டீங்கன்னா, நான் அப்படி நைட் ஆனால் அப்படி மாடியில் வந்து நின்று ஒரு வாக்கிங் போகும்போது இப்படி மேலே பார்ப்பேன். பார்க்கும்பொழுது அந்த அழகழகான நட்சத்திரங்களை பார்க்கும்பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். மழை வரும்பொழுது அந்த ஒரு ஒரு ஸ்மெல் மாதிரி ஒரு ஒரு மண் வாசனை வரும் பார்த்தீங்களா, அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் பெட்ஸ் கூட விளையாடும் போது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய என் செடி கொடிகள், இன்னும் இந்த மாதிரி என் பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடு ஊட்டும் பொழுது என் குழந்தைகளுடைய முகத்துல பார்க்குற அந்த சிரிப்பை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி என்னுடைய சந்தோஷம் இவ்வளவுதான் இருக்கும். பணத்துல வாங்க முடியுமான கிடையாது. எல்லாம் நினைப்பாங்கன்னா பெரிய பெரிய நகை வாங்கி போட்டோன்னா சந்தோஷம். யாருக்கு சந்தோஷம்? என்ன சந்தோஷம்? இன்னொருத்தருக்கு வந்து நம்ம பெருமையா இருக்கிறோம்னு காமிச்சிட்டா நமக்கு சந்தோஷம் வந்துருமா? அவன் வயித்தெரிச்சல் தான் நமக்கு படுவான் இல்லையா? அப்ப நம்ம சந்தோஷம் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில எதை தேடி தேடி ஓடுனாலும் நம்மளை நம்ம கொஞ்ச நேரம் கவனிக்கிறோம். புரியுதா? நம்ம நம்மளை கவனிக்கணும். நம்ம கிட்ட எங்க சந்தோஷம் வருது, அந்த சந்தோஷத்துக்குரிய என்ன இருக்கு அதை தேடணும். புரியுதா? நம்ம தேடல் வந்து நியாயமான தேடலா இருக்கணும். உலகத்துக்காக தேடிட்டோம், மற்றவங்களுக்காக தேடிட்டோம், உங்களுக்காக என்ன தேடுனீங்க? அதை நீங்க எப்பவும் மைண்ட்ல வச்சு கத்துக்கணும். புரியுதா? தேடல்ன்றது நமக்குள்ள நம்ம தேடணும். நமக்குள்ள தே நம்ம செய்யற காரியங்கள் நமக்கு நிம்மதியை கொடுக்குதா, நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா? ஒரு இப்ப நம்ம வாழ்க்கையில பணம் யாரும் போதும்னு சொல்லவே மாட்டாங்க, சொத்து போதும்னு சொல்லவே மாட்டாங்க, ஆனா நகைகளா போதும்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவாங்க, சாப்பாடு மட்டும் ஒரு அளவு லிமிட் ஆனதும் போதும்னு சொல்லுவாங்க. ஏன்னா முடிஞ்சா அதையுமே எவ்வளவு முடியுமோ முடியும்னு பார்த்துருப்பாங்க. பட் கடவுள் அதுக்கு ஒரு லிமிட் வச்சிருக்கிறதால அது மட்டும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அது மட்டும் உள்ள இறங்கிட்டே இருக்கும் இல்லையா? மத்த எல்லாத்தையும் நம்ம வந்து வேணும் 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 வேணும்னு கேட்டுட்டே இருப்போம். ஏன் அப்படி? சந்தோஷத்தை மட்டும் ஏன் நமக்கு வேணும்னு நம்மளால கேட்க முடியல? ஏன் சந்தோஷத்தை மட்டும் நம்ம கையில உள்ள காசால விலை கொடுத்து வாங்க முடியல? அப்படி நீங்க விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நீடிக்கும்? மறுபடியும் நீங்க வீட்டுக்குள்ள வரும்பொழுதும் மறுபடியும் உங்க சூழ்நிலைக்குள்ள நீங்க போகும்பொழுது என்ன ஆயிடுது? சந்தோஷம் நமக்குள்ள இல்லாம போயிடுது. ஒரு சிலர்கிட்ட கேட்டு பாருங்களேன், ஆஹ் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் பிரதர், இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் சிஸ்டர் அப்படின்வாங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் வந்துட்டு ஆஹ் பணம் கொடுத்தா வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்களா? பணம் கொடுத்தா வேலைக்காரங்களை வாங்கலாம், ஆனா வேலைக்காரங்களுடைய விசுவாசத்தை வாங்க முடியுமா? பணம் கொடுத்தா உணவு வாங்கலாம், சரிங்களா? ஆனா நம்மளால் பசியை வாங்க முடியுமா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஒரு சிலர் வந்து சந்தோஷமாவே இருப்பாங்க, பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அவ்வளவு சொத்து சுகங்கள்லாம் இருக்காது. ஆஹ் ஏன்னா அவங்க அவங்களுடைய சந் சந்தோஷத்தை அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருப்பாங்க. தங்களுடைய சொந்த சந்தோஷம் முக்கியம்னு பார்ப்பாங்க. அது வந்து சிலர் நீங்க சொல்ற மாதிரி சொந்த சந்தோஷமா தவறான காரியங்களை போய் அது கிடையாது, அது சந்தோஷம் கிடையாது. அது எப்படின்னா வெளிப்புறமான சந்தோஷம்னா மனசுக்குரிய சந்தோஷம் அப்படி கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா மன அமைதி வேண்டி நிறைய சொத்து சுகங்கள் வச்சிருப்பாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சம் சன்னியாசம் எடுத்துருவாங்க. ஏன்னா சந்தோஷம் எதுலையுமே கிடையாது, வேஸ்ட், எல்லாமே மாய. நான் அந்த கண்ணை திறந்து இந்த உலகத்துல பார்த்தேன், பைபிள்ல ஒரு ஒரு சாலமோன்ற ஒரு ராஜா சொல்லியிருப்பாரு, நான் பூமிக்கு கீழே பார்க்குற எல்லாமே மாய, எதுவுமே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? புத்தர் கூட அதை தான் சொல்லியிருப்பார், எல்லாமே மா- எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே மாய, எல்லாமே அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். நம்முடைய இன்னர் பீஸ் எங்க இருக்கு, இன்னர் சந்தோஷம் எங்க இருக்கு, அதுல கொஞ்சம் செலவிட கத்துக்கணும். நம்ம எதையோ நினைச்சு எதையோ வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஆஹ் எதை எதை தேடணும், எதை எதை பார்க்குறோன்றதுல இருக்கு. நல்ல படிப்பு, நல்ல வேலை கிடைச்சதா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. பட் உங்களுடைய சந்தோஷம் அதுல இருக்கா? கடவுள் நம்ம எல்லாரையும் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி தான் நம்மளை படைச்சிருக்காரு. நமக்கு ஒன்றும் ஓர வஞ்சனையா நீங்க கொஞ்சம் பேர் சந்தோஷமா இருங்க, மீதி பேர் வந்து சந்தோஷம் இல்லாம இருங்கன்னு வந்து கடவுள் படைக்கவே இல்லை. நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுத்துருக்காரு. நம்ம தான் அதை பயன்படுத்துறதே இல்லை. நம்ம என்னன்னா நமக்கு என்ன தோணுதோ, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ, நம்ம எடுக்கிறது தான் முடிவு. அது நல்லதோ கெட்டதோ நாங்க பாத்துக்கிறோங்க, நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு நம்ம அப்படி சொல்ற ஆட்கள் தான் இருக்காங்க. ஆனா உங்க சந்தோஷம் மட்டும் கிடைக்கலன்னு என்னடா பண்றது, எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனா அதை மட்டும் என்னால எடுக்கவே முடியலன்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு காரணம் யாரு? நம்ம தான் இல்லையா? நான் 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 தான். அதை முதல்ல யோசிக்கணும். ஒரு தவறோ ஒரு நல்லதோ எது நடந்தாலும் அதற்குரிய ஆள் நான், என் கையால என்ன நடக்குதோ அதுதான், புரியுதா? நல்லதுங்களை தேடி எடுங்க, கெட்டதுங்களை தேடி ஓடாதீங்க, புரியுதுங்களா? அதுல சந்தோஷம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமே கிடைக்காது. நம்மளை வரவங்க நம்மளை ஏமாத்திட்டு தான் போயிடுவாங்க, புரியுதுங்களா? அப்போ சந்தோஷம் எங்க இருக்கு? அது நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த சந்தோஷத்தை நம்ம எடுத்துக்கணும்னா இல்லாத ஒன்றை தேடி ஓடாதீங்க. உங்களால என்ன முடியுமோ அது செய்யுங்க. ஆஹ் என்னன்னா பணமும் ஆஹ் வெற்றியும் நமக்கு வரணும்னா அது நல்லதுதான். ஆனா அதுக்குள்ள பேராசை இருக்கக்கூடாது. அந்த பேராசை தான் நம்ம சந்தோஷத்தை கெடுக்குது. நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட கத்துக்கணும், புரியுதா? நம்ம நம்மளா இருக்கணும். இன்னொருத்தவங்க மாதிரி நம்ம வாழணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கு சந்தோஷம் கிடைக்காது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றிடம் உருவாயிடும் இல்லையா? நம்ம அவங்கள மாதிரியே இருந்து வாழ்ந்து வாழ்ந்து அவங்களுக்காகவே வாழ்ந்து அவங்கள சந்தோஷப்படுத்தியே வாழ்ந்து என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே இல்லைல்ல. அவங்களையே பார்த்து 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 நம்மளுடைய நல்ல நேரங்களை, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நல்ல நல்ல விஷயங்களை இன்னைக்கு இல்லையா, ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு இந்த விஷயத்தை முடிக்கலாம்னு சொல்லி நம்முடைய வாழ்வுடைய சந்தோஷமான தருணங்களை நம்ம இழந்துடுறோம் இல்லையா? ஒரு சிலர் என்னன்னா வாழ்க்கையில அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணுன்றதுக்காக சுயநலமா அந்த சந்தோஷத்துக்காக எந்த எல்லைக்கும் போக தயங்க மாட்டாங்க. ஏன்னா சந்தோஷன்றது மகிழ்ச்சின்றதும் சுயநலம் இல்லாதது. அது அடுத்தவங்க கூட செய்யும் பொழுது, நல்லது செய்யும் பொழுது அதுல வரும் இருக்கு பார்த்தீங்களா அந்த மகிழ்ச்சி, அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். புரியுதா? அப்போ நம்மளை அறியாமலே நம்ம மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். ஒரு ஆசிரியர் என்ன பண்ணாராம், குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் பலூனை கொடுத்துட்டு அந்த பலூன் எல்லாம் ஊதி அதுல உங்க நேம் எழுதி ஒரு இடத்துல போட சொன்னாராம். போட்டுட்டு நான் ஒரு டைம் கொடுப்பேன், அந்த ஒன் மினிட்குள்ள அந்த ஒன் செகண்டுக்குள்ள நீங்க வந்து அந்த பலூன் எல்லாம் எடுக்கணும், உங்க உங்களுடைய நேம் உள்ள பலூனை எடுக்கணும்னு அந்த குழந்தைங்க கிட்ட சொல்லியிருப்பார். குழந்தைகள் கட கட கடன்னு அந்த பலூனை ஊதி அவங்க நேம் எழுதி ஒரு பாக்ஸ்ல போட்டுறாங்க. போட்டுட்டு அவர் டைம் ஸ்டார்ட்னு சொன்னா ஓடி போய் எடுக்க பாக்குறாங்க. எந்த குழந்தைகளாலையும் அவங்க பேர் போட்ட பலூன் எடுக்க முடியல, ஒரு சில தவிர, ஒரு சில பேரை தவிர. அப்போ அவர் என்ன சொல்றாரு, சரி இப்ப யார் யார் கையில யா பலூன் இன்னொருத்தவங்க பேர் இருக்கும் அவங்க அவங்க கிட்ட கொண்டு போய் அந்த அந்த பலூனை கொடுங்க அப்படின்னதும் ஒவ்வொருத்தரும் இன்னொரு யார் யார் பேர் உள்ளது எடுத்திருக்காங்களோ அங்கங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப கொடுத்ததும் என்ன ஆகுது, அந்த குழந்தையுடைய முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியுது. இப்படிதான் நம்மளுடைய சந்தோஷமும் நம்ம கிட்ட மட்டும் இருக்கக்கூடாது, சுயநலமா நம்ம இருக்கக்கூடாது, மத்தவங்க கிட்டயும் நம்ம அந்த சந்தோஷத்தை தேடணும். புரியுதுங்களா? சந்தோஷம் தேடணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த சந்தோஷம் கிடைக்கும். மத்தவங்களுக்கு செய்யறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாத்தியா, அதுவும் ஒரு விதமான நமக்கு மன அமைதியை கூடிய சந்தோஷம். நமக்கு நமக்கு நமக்குன்னு புடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதங்க கொண்டுட்டு போக போறோம் இந்த நிலையில்லாத வாழ்க்கையில? எதை கொண்டு போக போறோம்? நம்ம மன நிம்மதியா இருந்தோமா இல்லையே, நம்ம சந்தோஷமா இருந்தோம் இல்லையே, அது மட்டும்தான் நமக்கு நிரந்தரங்க. நம்ம நான் எனக்குள்ள இருக்கிற சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு நிரந்தரம். நான் சேர்த்து வைக்கிற சொத்தோ பொருளோ அது எனக்கு நிரந்தரம் இல்லை. நான் போகும்பொழுது வெறும் கையோடு தான் போகணும் இல்லையா? இதுதான் உலக உண்மையான நீதி. இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியாது. எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம், அடுத்தவனை அடிச்சு மிதிச்சு ஏறி எவன் எக்கேடு கெட்டு போனான் நான் போயிடணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும், இப்படி நினைக்கிறவங்க தானே வாழ்க்கையில நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அது ரொம்ப தப்பானது. அப்படி பண்றதால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போறது கிடையாது. சிலர் ஓடி ஓடி சேர்த்து சம்பாதிச்சதெல்லாம் தனக்குன்னே வச்சிருப்பாங்க, ஆனா அவங்க ஒரு சந்தோஷம் இல்லாம வெறுமையோட இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தப்பு கிடையாது. புரியுதா? ஒண்ணுமே இல்லை, ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போங்க. நீங்க எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க, உங்க பிள்ளைகளுக்கு விதவிதமா வாங்கி கொடுத்துருப்பீங்க, உங்க பேரண்ட்ஸ்க்கு விதவிதமா வாங்கி, அங்க இருக்கிறவங்களுக்கு செஞ்சு பாருங்களேன். அப்போ அவங்க முகத்துல தெரியும் தெரியுமா, அவங்க நம்ம தலையில கை வச்சு ஒரு பிளஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம், மன திருப்தி. அது எவ்வளவு கொடுத்தாலும் நம்மளால வாங்க முடியாது. நீங்க அன்னைக்கு வந்து மட்டும் வீட்டுல படுத்து பாருங்களேன், அவ்வளோ மன திருப்தியா இருக்கும், மன சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நான் இது தனிப்பட்ட முறையில உணர்ந்திருக்கேன், அதை தான் சொல்றேன். சரிங்களா? முடிஞ்சா வாழ்க்கைய வாழ்க்கையை அழகாக்குங்க, புரியுதா? பட் அசிங்கப்படுத்தாதுங்க. வாழ்க்கை எல்லாருக்கும் உள்ளது, ஆனா அதை அழகா ஆக்கி உங்களுடைய மனசுக்கு சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. எவ்வளோ அழகான மலர்கள் இல்லையா? அதுக்கு மா காலையில மலர்ந்து மாலையில வாடிடும் தெரியும், ஆனா அது எவ்வளோ ஒரு இருக்கு. அந்த செடிகளை போய் பார்க்கும்போது, அந்த பூக்களை பார்க்கும்போது நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த சந்தோஷம் உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும், சரிங்களா? வாழ்க்கையில இன்னையிலிருந்து வாழ்க்கையை தேடி ஓடுங்க. ஆனா எதை தேடி ஓடுறன்றதையும் ஒரு ஞாபகத்துல வச்சுட்டு உங்க மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கோங்க. அந்த மனசுக்கு, உங்களுடைய அந்த இதயத்துக்கு, நீங்க அந்த திங்க் பண்ணி வேதனைப்படுறீங்க பார்த்தீங்களா, உங்க சோர்வை உண்டாக்குற அந்த மனசுக்கு உங்களால முடிஞ்ச மேக்கப் போட்டு சிக்ஸ் பேக் கொடுத்து அதை அழகாக்குங்க. உங்க மனசு அமைதியை கொண்டு போங்க. நம்ம கண்ணை மூடி மேலே போற சமயத்துல நம்ம மனசு அமைதியா இருக்கணும், தேடலோடே இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி வாழாதீங்க. இன்னையிலிருந்து உங்க சந்தோஷம் எதுல இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறீங்களா? உங்களுடைய சந்தோஷம், மத்தவங்க சந்தோஷம் இல்லை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அந்த சந்தோஷத்தை தேடுங்க, புரியுதுங்களா? அனாவசியமான விஷயங்களை தலையிடாதீங்க. உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குற, மனக்குமுறலை கொடுக்குற விஷயங்களெல்லாம் தலையிடாதீங்க, வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை உங்க பிரச்சனையா போட்டுக்கிட்டு உங்க சந்தோஷத்தை உங்க நிம்மதியை இழந்துடாதீங்க. பட் ஒருவேளை கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்சா, அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வர முடிஞ்சா உதவி செய்யுங்க. அதுவும் ஒரு விதமான சந்தோஷம் தான், தெரியா? நாலு பேர் நம்மளை நல்லதா வாழ்ந்தாலும் பேசுவாங்க, கெட்டதா வாழ்ந்தாலும் பேசுவாங்க. பட் வாழ்க்கை உங்களோடது, மறந்துடாதீங்க, ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கு நம்ம கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமா இருங்க. முடிஞ்சா இன்னைக்கு நாலு மணி ஒரு லைவ்ல சந்திக்கலாம். இதுல ஏதேனும் உங்களுக்கு கருத்து முரண்பாடு இருந்தா கண்டிப்பா எனக்கு போடுங்க, நான் அதை மாத்திக்கிறேன். ஆஹ் அதை தவிர என்னை க என்னை வந்து தவறாவே பேசணும்னு நினைச்சு பேசுறவங்க, அதுலேயும் ஏதாவது குறைகளை இந்த வீடியோவிலையும் கண்டுபிடிக்கிறவங்க வந்து உங்களுடைய குறையான கருத்துக்களையும் போடுங்க, அதுவும் நான் ஏத்துக்கிறேன், ஓகேங்களா? Take care, bye bye, love you all.